TubeTamil வணக்கம். வாழை தோட்டத்தின் அழகிய பின்னணி காட்சிகளுக்கு இடையே வாழை மரம் போல ஏவுகணைகள் கொண்ட மிகப்பெரிய கொண்டெய்னர் டென்மார்க்கில் வந்து இறங்கி இருக்கின்றன. அமெரிக்காவில் இருந்து எதற்காக வந்திருக்கின்றன? போர் பயிற்சிக்காக டென்மார்க்கினுடைய பொன்ஹொலம் என்கின்ற இடத்திற்கு இவை வந்து சேர்ந்திருக்கின்றன. இந்த ஏவுகணைகளினுடைய சிறப்பம்சம் 50இல் இருந்து 500 கிலோமீட்டர் தூரம் வரை பாய்ந்து தாக்கக்கூடியது. இது தாக்குகின்ற பொழுது வருகின்றது எங்கே என்றும் இங்குதான் விழப்போகின்றது என்றும் இதை சுட்டு வீழ்த்த முடியாதவாறும் மிக பிரபலமான மிக நவீனமான இந்த ஏவுகணை சிஸ்டம் டென்மார்க்கிற்கு வந்திருக்கின்றது. இது மிக ஆபத்தானது. ஐரோப்பாவை பாதுகாப்பதற்காக அமெரிக்கா எடுத்திருக்கின்ற முயற்சியின் மிக நவீன ஒரு கட்டமாக இது இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய பொன்ஹொலம் பகுதியில் இது வைக்கப்பட இருக்கின்றது. டென்மார்க்கின் பொன்ஹொலம் பகுதி என்பது ரஷ்யர்கள் தங்களுடைய பகுதி என்றும் உரிமை கொண்டாடுகின்ற ஒரு வரலாறும் உண்டு. இந்த பொன்ஹொலம் பகுதிக்கு அருகாமையில் ரஷ்யாவினுடைய காஸ்பெரோம் எரிவாயுவினுடைய 2 எரிவாயு குழாய்கள் கடலடியில் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகி பல்லாயிரம் லிட்டர் எரிவாயு வெடித்து பறந்ததும் இது போலிக்கொடி தாக்குதல் என்று அழைக்கப்பட்டதும் இதை செய்தவர்கள் யார் என்று இன்று வரை தெரியாமல் இருப்பதும் பொன்ஹொலமில் வந்து ரஷ்யாவினுடைய டென்மார்க்கிற்கான தூதுவர் அடிக்கடி அங்கிருக்கும் நினைவிடங்களில் மலர் வைப்பதும் வரலாறாக இருக்கின்றது. இத்தகைய ஓர் இடத்தில் இருந்து இந்த ஏவுகணை பயிற்சியை ஆரம்பிக்கின்றது. இது அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ரொனால்ட் ரேகனும் சோவியத் ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபர் மிக்கேல் கொர்பச்சோவும் 1987 இணைந்து எழுதிய ஒப்பந்தத்திற்கு எதிரான ஏவுகணை என்றும் இதுபோன்ற அதிநவீன ஏவுகணையை தாங்களும் உருவாக்கப் போவதாக ரஷ்யா கூறியிருக்கின்றது. இப்படியான ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் ரஷ்யாவினுடைய பதிலடியும் எதிர்வினையும் எப்படி இருக்கும் என்று சொல்ல வேண்டிய தேவை இல்லை. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுவதற்கு முன்னதாக டென்மார்க்கில் சைபர் தாக்குதல்கள் நடைபெறலாம். இந்த தாக்குதல்கள் நாட்டை ஸ்தம்பிக்க வைக்கலாம். எனவே 3 தினங்களுக்கு உணவுப் பொருட்களை, குடிநீரை, மருத்துவத்தை, பேட்டரி டார்ச் லைட்டை, FM ரேடியோவை தயாராக வைத்திருங்கள் என்று இதே பொன்ஹொலம் பகுதியில் நடைபெற்ற மக்கள் மாநாட்டில் டென்மார்க்கினுடைய படைத்துறை அமைச்சர் டென்மார்க்கினுடைய படைத்துறை அமைச்சர் கூறியதும் அது பரபரப்பாக இருந்ததும் அதை நாம் செய்தியில் தந்ததும் கடந்த சில வாரங்களுக்கு முந்திய நிகழ்வாகும். அதன் பின்னர் இப்பொழுது ஜானை வந்திருக்கின்றது. ஜானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல நாங்கள் கேட்ட அந்த 3 நாள் செய்தி மணியோசை இப்பொழுது ஜானை வந்திருப்பது இன்றைய செய்தியில் வெளியாகி இருக்கின்றது. வாழை நடில் ஆழ நடு என்று சொல்வார்கள். வாழை மரம் தொடர்ந்து குட்டிகளை போட்டு வருகின்ற பொழுது அது மிதந்து கொண்டே செல்வதனால் ஆழமாக வாழையை நட வேண்டும் என்பார்கள். ஆழமாக வாழையை நடுவது போல இந்த ஏவுகணைகளை ஆழமாக நடப்போகின்றது அமெரிக்கா. அதன் பின்னதாக வரப்போகின்ற கோலமாக எது இருக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் கொளுத்தும் வெயிலில் கொட்டும் வியர்வையில் வாழைமரத் தோட்டத்திலே கோப்பாயில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.